வாங்க தமிழர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனல் 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ந்து கடுமையான பயங்கர சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 256 ஆகும், 8 கிராம் 2048 ஆகும், 10 கிராம் 2560 ஆகும், 100 கிராம் 25,600 ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் 100 கிராமிற்கு பதிலாக ஒரு கிலோ 2,56,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு 4 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 4000 என்கிற விலை சரிவில் காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் சரிந்து கொண்டே இருக்கிறது. ஏற்றம் அவ்வப்போது இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக காணப்படும். அதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24க்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் 13,658 ஆகவும் 8 கிராம் 1,09,264 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலையானது 1,36,580 ஆகவும் 100 கிராம் 13,65,800 ரூபாயாக காணப்படுகிறது. சவரன் விலையை பொறுத்தவரை 1,14,000 15,000 பக்கமாக இருந்தது. இப்பொழுது 1,09,000 காணப்படுகிறது. மேற்கொண்டு அந்த சரிவு மட்டும் இல்லாமல் இன்றும் ஒரு கிராமிற்கு 66 ரூபாயும் சவரனுக்கு 528 ரூபாய் என்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுகிறது. 8 கிராமின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1,10,000 1,04,000 5,000 என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கும். அதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 12,520 ஆகும், சவரன் விலை 1,00,160 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 1,25,200 ரூபாயாக காணப்படுகிறது. 100 கிராம் 12,52,000 ரூபாயாக காணப்படுகிறது. 22 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை நமக்கு 1,04,000 5,000 பக்கமாக இருந்தது. இப்பொழுது 1 லட்சத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளதில் இன்றும் நமக்கு கிராமிற்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 420 ரூபாய் சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 1,01,000 1,500லிருந்து குறைந்தபட்சமாக 94,000லிருந்து 96,000 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக உள்ளது. அமெரிக்க பங்குச் சந்தையானது 48,400 500 புள்ளிகள் என்று ஏற்றத்திலேயே காணப்படுகிறது. இந்த ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான ஆதரவை அளிக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பானது 90 ரூபாய் 2 பைசா என்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. அதே போல் வருகின்ற வாரத்திலும் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது.